ஐக்கிய மக்கள் சக்தியின் பெண்கள் அமைப்பான ஐக்கிய மாதர் சக்தியின் தேசிய அமைப்பாளர் பதவியில் இருந்து தான் விலகுவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர அறிவித்துள்ளார்.
මම මගේ කාර්යභාරය 100%ක් ඉෂ්ට කරා කියලා මම හිතනවා. නැවත නැවතත් මම කියනවා, මම මගේ උපරිමයෙන්ම නායකතුමා වෙනුවෙනුත් පක්ෂ වෙනුවෙනුත් මම වැඩ කරා. කිසිම තැනක කකුල් දෙක දෙපැත්තේ තියාගෙන හිටියේ නෑ.
பதவியில் இருந்து விலகிய போதிலும் கட்சியின் செயற்பாட்டு உறுப்பினராக தொடர்ந்தும் இருந்து வருவதாகவும் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமைப்பாளர்கள் தமது கடமைகளை நிறைவேற்றவில்லை என கட்சியில் இருந்து சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டினால் ஏற்பட்ட விரக்தியே எனது பதவி விலகலுக்கு காரணமாகும் என தெரிவித்தார். மேலும் இந்த பதவியை ராஜினாமா செய்வதற்கான எனது முடிவில் இந்த குற்றச்சாட்டு முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் தனது அரசியல் எதிர்காலம் குறித்து நம்பிக்கை வெளியிட்டுள்ள பிரேமச்சந்திர எதிர்வரும் தேர்தலில் பொதுமக்கள் தம்மை மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்வார்கள் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை அரசியலில் இருந்து சிறிது காலம் ஒதுங்கியிருக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கண்டி மாவட்ட வாக்காளர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் குழுவை கண்டி தனியார் விடுதியில் சந்தித்த போதே அவர் இதனை அறிவித்தார். இந்த சிநேகபூர்வ சந்திப்பில் முன்னாள் மாகாண சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.